ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? முருங்கைக்கீரை கடைச்சல். பருப்பு போட்டு முருங்கைக்கீரை எப்படி கடையிறது அப்படின்னு கிராமத்து ஸ்டைலில் எப்படி கடையிறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நான் வந்து அரிசி ஊற வச்சேன்ப்பா. அந்த அரிசி வந்து நல்லா கழிஞ்சிட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஏன் இவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, இது வந்து ரேஷன் பருப்புங்க. இந்த ரேஷன் பருப்பு வந்து வேகிறதுக்கு இந்த பாதி தண்ணி சுண்டி போயிடும். அதுக்கப்புறம் கீரை போட்டு கடைச்சல் போடும்போது அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சிருந்து சூப்பு வைப்பேன், முருங்கைக்கீரை சூப்பு. அதுக்காக அதுக்கும் தண்ணி வேணும். இந்த தண்ணி வந்து பருப்பு வேகிறதுக்குள்ளே தண்ணி சுண்டி போயிடும். அதனால் நான் இவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் பிரச்சனை இல்லை, சூப்பு வச்சுக்கலாம். நான் இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் பருப்பு ரொம்ப வெகு நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அதனால தான் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். ஆனால் போசி என்னமோ சின்ன போசி தான், அதனால தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. சரிப்பா, பருப்பு கொட்டிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி களைஞ்ச தண்ணி. நான் ஒலைய வச்சுட்டு தண்ணி கொதிக்கும் போது வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்றதால தான் எடுக்கல, சரிங்களா? இது ஒன்றும் இல்லை, பருப்பு தோல் தான் அது. நாங்கள் ரேஷன் கடையிலேருந்து பருப்பு வாங்கிட்டு வந்தோம்னா கை நல்லா வெயிலில் காய வச்சு புடச்சி எடுத்து வச்சுருவோம். சூப்பராக இருக்கும். ஆனால் ரேஷன் கடை பருப்பு பார்த்திங்கன்னா சாம்பார், க கீரை கடைச்சலுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்து முருங்கைக்கீரை நிறையா உருவிருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடைச்சலுக்குமோ மீதி வந்து துவையலுக்குமோ வச்சுருக்கிறேன்ப்பா. இன்றைக்கி எடுக்கும் வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல, மழை வர மாதிரி இருக்குது. சப்போஸ் மழை வரல அப்படின்னா கண்டிப்பாக முருங்கைக்கீரை துவையல் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கடைச்சலுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூப்புக்கு, முருங்கைக்கீரை சூப்பு கொஞ்சம். நான் வந்து மூணு பிரிவுக்கும் ஒட்டுக்கா உடச்சிட்டு வந்து உருவி வச்சுருக்கேன். ஒன்று வந்து க கடைச்சலுக்கு, இன்னொன்று பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையும் முடக்கத்தாங்கீரையும் துவையலுக்கு, இது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சூப்புக்கு. பருப்பு போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்ப்பா. மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு அடுத்தது விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. பருப்புக்கு நீங்கள் எப்போ வேக வச்சாலும் விளக்கெண்ணெய் வந்து உங்கள்கிட்ட இல்லைன்னா வாங்கி வச்சுக்கோங்க. விளக்கெண்ணெய் ஊற்றினோம்னா பருப்பு தண்ணி வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி களைஞ்ச தண்ணியும் விளக்கெண்ணையும் ஊற்றுனா பருப்பு தண்ணி வந்து செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும், திக்னஸ் கொடுக்கும், சாம்பார் டேஸ்ட்டாக வரும், சரிங்களா? நான் இது விளக்கெண்ணெய் சும்மா கொஞ்சம் தான்ப்பா வாங்கிட்டு வந்தேன். அதில் தான் சன்ரைஸ் பாட்டில் வச்சுருக்கேன். அதிகம் வாங்கிட்டு வரல, பேக்கெட்டாக வாங்கிட்டு வந்ததால் பாருங்க, பேக்கெட்டாக வாங்கிட்டு வந்தாலும் நான் பிரித்து ஊற்றிக்கிட்டேன், சரிங்களா? ஏற்கனவே ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தால் முடிஞ்சிருச்சு. அரை லிட்ரு கேட்டால் இல்லைங்கிறாங்க. இது வந்து கிராமம் இல்லைங்களா, அதனால் அரை லிட்ரு ஒரு லிட்டருலாம் யாரும் வாங்க மாட்டாங்க. நிறையா பார்த்தீங்கன்னா இந்த கொட்டை முத்து போட்டு நிறையா க இந்த விளக்கெண்ணெய் வந்து காணாடி வச்சுப்பாங்க. அதால் இங்கே யாரும் அதிகமாக விளக்கெண்ணெய் வந்து கடையில் அதிகமாக வாங்க மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி நாங்கள் வே விவசாயம் பண்ணாதவங்க இந்த மாதிரி வாங்க, விவசாயம் பண்ணுறவங்க கொட்டை முத்து வந்து காட்டில் போட்டு அது மாதிரி உடச்சி காணாடி வச்சுக்கோங்க விளக்கெண்ணெய். சரிப்பா, இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் ஊற்றியாச்சுங்களா. விளக்கெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்ட உடனே பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. எப்பயுமே கீரைக்கு வந்து பூண்டு எக்ஸ்ட்ரா போடுறது தப்பு இல்லை, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கீரைக்கு மட்டும் பூண்டு எக்ஸ்ட்ரா போட்டால் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் அரிஞ்சு போட்டுக்கலாம்ப்பா. இது மாதிரி மஞ்சத்தூள் போட்டு எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி போசி வந்து ஓப்பனில் இருக்கக்கூடாது. தண்ணி வந்து மஞ்சளாக ஆகாது. சரிங்களா? ஒரு மாதிரி ம மய தண்ணி மாதிரி வந்துடும். நாங்கள் எப்பயுமே அது மாதிரி தான் மூடி தான் வச்சுருவோம். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. அது மாட்டு கொதிச்சிட்டு இருக்கட்டும், வெந்துடும். வாங்கப்பா, பருப்பு வெந்துருச்சு, கீரை போட்டுடலாம். பருப்பு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் தான் போட்டேன். நான் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் செய்கிறேன் பருப்பு, அதனால் கொஞ்சமாக தான் போட்டேங்க பாருங்க. ப பருப்பு வந்து நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. சரிங்களா? இது வேக வச்சு பார்த்திங்கன்னா முக்கால் மணி நேரம் ஆகுது. நான் பாஸ் பண்ணி எடுக்கிறதால சீக்கிரமாக டைம் கம்மியாக தெரியுது. இது இப்போ பருப்பு வேகிறது மட்டும் பார்த்திங்கன்னா முக்கால் மணி நேரம் ஆகுது. கீரை போட்டுக்கலாம்ப்பா. அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இது வந்து முருங்கைக்கீரை துவையலுக்கு வச்சுருக்கேன். இன்றைக்கி எடுக்க முடியுமா என்னன்னு தெரில, அதனால் காற்றோட்டமாக தட்டில் காற்றோட்டமாக வச்சுருக்கேன். இன்றைக்கி மானம் ஒரு மாதிரி இடி இடிச்சிட்டு இருக்குது, எடுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு முருங்கைக்கீரை துவையல் வரும். முருங்கைக்கீரை துவையலும் முடக்கத்தாங்கீரை துவையலும். சரிங்களா? ரெண்டு ஒட்டுக்கா சேர்ந்து ஒரே துவையல். ஓகேப்பா. இந்த கீரை பார்த்திங்கன்னா சூப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. ஓகேப்பா, கீரை நல்லா வேகட்டும். ரொம்ப அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப அதிகமாக வேகக்கூடாது. இந்த கீரையும் வெந்திருக்கணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பச்சை நிறமும் இருக்கணும். அப்போ தான் கீரை வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். சரிங்களா? நான் இவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன். இப்போ பருப்பு கம்மியாக போட்டு இவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சூப்புக்காக ஒரு அந்த தண்ணி, இந்த தண்ணியை வச்சு சூப்பு வச்சா சூப்பராக இருக்கும். முருங்கீரை சூப்பு வந்து ஒரு ரெண்டு விதமான ஐட்டத்தில் எடுக்கலாம். சிக்கன் டேஸ்ட்லேயும் எடுக்கலாம் எடுக்கலாம் உளர்றேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. சிக்கன் டேஸ்ட், சிக்கன் சூப் இருக்குது இல்லைங்களா, அந்த டேஸ்ட்லேயே எடுக்கலாம். இந்த மாதிரி பருப்பு தண்ணி சூப்புலேயும் டேஸ்ட் எடு நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பருப்பு தண்ணி வந்து இருத்து வச்சுருந்து சூப்பு ரெடி பண்ணி குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். அதை விட பார்த்திங்கன்னா நான் வந்து ஏ இன்னும் லாங் வீடியோ உள்ளே போயிட்டு பாருங்கள், சிறுகீரையில் சூப் போட்டிருக்கேன், சூப்பராக இருக்கும். அதுவும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிறுகீரையை வேக வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஊற்றும்போது இந்த தண்ணி இருத்து தனியாக வச்சுருந்து அதை சூப்பு போட்டால் செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் வேணால் சிறுகீரை சூப்பு வேணால் இன்னும் கொஞ்சம் லாங் வீடியோவில் இன்னும் ஒரு அஞ்சாறு வீடியோ தள்ளி போய் பாருங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோ கிடைக்கும். சூப்பராக இருக்கும், செஞ்சு சாப்பிடுங்க. அதுமாதிரி பார்த்திங்கன்னா சூப்புக்காக தான் இந்த தண்ணி வந்து நிறைய வச்சுருக்கேன்ப்பா.
ஓகேங்களா? நல்லா வேகட்டும். கீரை மட்டும் கொஞ்சம் ரொம்ப, அதாவது கீரை போட்டுட்டு தயவு செஞ்சு மூடாதீங்க, சரிங்களா? தட்டு போட்டு மூடக்கூடாது. பார்த்திங்கன்னா கீரை பச்சை வாடையாக இருக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுன்னா போதும். நாங்கள் வந்து இந்த கீரை கடையிறத பார்த்திங்கன்னா பருப்பு கடையிற சட்டி தனியாக வச்சுருப்போம்ப்பா. கீரை கடைச்சலுக்கு பருப்பு கடைச்சலுக்குன்னே தனியாக அந்த சட்டியை வச்சுருப்போம். அதெல்லாம் அடுப்புலாம் வைக்க மாட்டோம். அந்த சட்டி பருப்பு கடையிறதுக்கு கீரை கடையிறதுக்கு இது வந்து கிராமத்தில் அது மாதிரி தனியாகவே வச்சுருப்பாங்க. டவுனுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போலாம் வச்சு தான் இருக்காங்க. நாங்கள் ஆதி காலத்துலேருந்து நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என் பாட்டி இருக்கும்போதெல்லாம் கூட பானையில் தான் செஞ்சாங்களாமா. எங்கள் அம்மாவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து பானையில் தான் சாப்பாடெலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. குழம்பு வைக்கிறது எல்லாமே சா பானையில் தானா. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலம் மாற மாற அப்படியே ஈய போசிக்கு வந்துட்டாங்க, சில்வர் போசிக்கு வந்துட்டாங்க. பருப்பு கடையிறதுக்கு மட்டும் யார் வீட்டில் இப்போலாம் பாத்திரம் இருக்குதோ இல்லையோ, பானை இருக்குது, சாரி பாத்திரம் பானை இருக்குதோ இல்லையோ, பருப்பு கடையிறதுக்கு ரெகுலராக வச்சுருப்பாங்க ஒரு பருப்பு கடையிற சட்டி. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து அனாவசியமாக வந்து கீழே வைக்க மாட்டாங்க, ஏன்னா உடஞ்சி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்க பாருங்க ஷெல்ஃப் இருக்குங்களா, இதில் வந்து செவுத்துல வந்து ஒரு பக்கமாக கமுத்துருவாங்க. நாங்கள் எப்போ பிடிச்சி இதே இடத்துல தான் கமுப்போம். பார்த்திங்கன்னா போய் கழுவிட்டு வந்துடலாம்ப்பா. சட்டி வந்து கழுவிட்டு வந்தாச்சுப்பா. இந்த வெறும் சட்டியை வந்து வெறும் சட்டியை கீழே வச்சு கடைஞ்சா உடஞ்சி போயிருன்ட்டு இது மாதிரி பிரமணை. இதை வந்து நாங்கள் பிரமணன்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னெலாம் பார்த்திங்கன்னா நெல் அடிப்பாங்க இல்லைங்களா, அந்த தாள் கத்தையில் தான் செஞ்சு வச்சுருப்பாங்க கிராமத்துலலாம். இப்போலாம் அது மாதிரி பிரமணை கிடைக்கிறது இல்லைப்பா. அதனால் இந்த சில்வரில் வாங்கிட்டேன். இந்த கீரை வந்து முக்கால்வாசி வெந்துருச்சுப்பா. இன்னும் ஒரு கால்வாசி வேக்காடு தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா புளி போட்டுக்கலாம். புளி வந்து புளியங்கொட்டை இல்லாமல் அந்த நார்லாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. புளி போடாமல் கடைஞ்சோம் அப்படின்னா அது ஒரு விதமான டேஸ்ட்டு, ஒரு மாதிரி மண் மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு கம்மியாக தான் கிடைக்கும். புளி போட்டோம்னா அதுக்கு ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் கடைஞ்சோம்னா சாயந்தரம் வரலையும் கெட்டு போகாத இருக்கும் கீரை. என்னடா இது நைட்டில் கடையிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாப்பா, நான் நாமெல்லாம் கீரை சாப்பிட்றதுக்குலாம் நைட்டு பகல்லாம் கணக்கு இல்லை. நாங்களாம் கிராமத்துலலாம் அப்படிலாம் கணக்கு பார்க்க மாட்டோம். நைட்டில் தான் சா நைட்டில் கீரை சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க தான். நாங்கள் நாங்கள் பிறந்ததுலேருந்தே அது மாதிரி நைட்லாம் கீரை சாப்பிட்ருக்குறோம். நைட்டு பகல் இப்படிலாம் கணக்கெலாம் கிடையாது. அதனால் எப்போவுமும் நான் அது மாதிரி கணக்கெலாம் பார்க்க மாட்டேன். நைட்டில் ஜீரணமாகாதுன்னு சொல்லுவாங்க, கடன் அடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம உழைச்சா தான் கடன் அடையும், சரிங்களா? நாம் வந்து வ சாப்பிட்றத பொறுத்து தான் ஜீரணமாகிறது. வயிறு முட்டை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக எந்த பொருளாக இருந்தாலும் எந்த உணவாக இருந்தாலும் ஜீரணம் ஆகாது. நான் கூட பொருளுன்னு சொல்லிட்டேன், சாரி. ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிருமோ என்னமோ, நல்ல விஷயங்களை மிஸ் பண்ணிடுவோமோ என்னமோ அப்படிங்கிறதுக்காக தான் நான் மாட்டுக்கு வளர்றேன். எல்லாமே கரெக்டாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கிராமத்து பெண்ணு. என்னோடய பேச்சு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், சரிங்களா?
கீரை பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி பச்சை நிறமாக தான் இருக்கும். கீரை வேகும்போது எடுத்து வச்சு கடையும் போது சரி இதேமாதிரி பச்சை கலரில் தான் இருக்கணும். இந்த பச்சை கலர் இன்னும் ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா இந்த பச்சை கலர் நிறம் மாறி நிறம் மாறிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா கீரை டேஸ்ட்டு கொடுக்காது. க அந்த கடைச்சலுமும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் கொடுக்காது. சரிங்களா? ஓகேப்பா, இன்னும் ஒரு செத்த நேரம் இருக்கட்டும். ஓகேப்பா, பருப்பு வந்து நல்லா பருப்பு வெந்துருச்சு. நல்லா பாருங்கள், கீரையும் வெந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து ஊற்றிடலாம், கடையலாம்.
வாங்கப்பா. இப்போ வந்து நான் இப்போ பருப்பு வந்து எடுத்து கொட்டி, பருப்பும் கீரையும் எடுத்து கொட்டி இங்கே பாருங்கள் வடித்து வச்சுருக்கேன். இந்த போசியில் வந்து வடிச்சுக்கிட்டேன். தண்ணி பார்த்திங்களா கம்மியாக இருக்குது பார்த்திங்களா, எவ்வளோ தண்ணி வச்சோம், தண்ணி கம்மியாக இருக்குது பார்த்திங்களா. அப்புறம் பார்த்திங்கன்னா இது கடைச்சலுக்கும் வேணும்ல, ரொம்ப தண்ணியில் கடைஞ்சோம்னா கடைய முடியாதுங்க. அதனால் தண்ணி வந்து நீங்கள் வடிகட்டிடுங்க, சரிங்களா? வடிகட்டிட்டு நல்லா கடைஞ்சிக்கிட்டு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது கெட்டியாக வேணும்னா அப்படியே வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் தளதளப்பு வேணும், செமி கிரேவியே வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி, இந்த தண்ணி வந்து கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கோங்க. உப்பு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ கடையும் போது பார்த்திங்கன்னா உப்பு போட்டுக்கோங்க. தாளிப்பு கொட்டிடலாம். இப்போ தாளிப்பு கொட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கடையலாம்.
நான் வந்து அடுப்பத்தை வச்சு வடை சட்டி வச்சுட்டுப்பா தாளிக்கிறதுக்கு. தாளிப்புக்கு தேவையான எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா மெ வெறும் மிளகா மட்டும்தான், கடுகு மிளகா இது ரெண்டு மட்டும்தான். அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சமாகவே இருக்கட்டும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாப்பா மிளகா வந்து நாலு மூணுமா நான் கிள்ளி வச்சுருக்கிறேன்ப்பா. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம்ப்பா. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே இந்த சூட்டுலேயே வந்து மிளகா வருந்துடும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், மிளகா போட்டுட்டேன். அப்படியே ரெண்டு கிண்டு கிண்டு விடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணாமல் இருந்தோம்னா இந்த மிளகா வந்து கறி போயிருங்க.
எடுத்து கொட்டிடலாம். அதே இப்படியே சட்டியில் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த எண்ணெய்லாம் வரும் இல்லைங்களா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு ஊற்றிடலாம். ஏன்னா அந்த எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா கீரையோடு போயிடும், வேஸ்ட்டாக போகக்கூடாதுல்ல. அவ்வளோதான். அடுத்தது வந்து நான் கீரையை வந்து நல்லா கடைஞ்சிட்டு காட்டுறேன்ப்பா. ஏன்னா நான் வந்து ஒரு கையில் செல்லு வச்சுருக்கேன், ஒரு கையில் சமைச்சிட்ருக்கேன். கீரை கடைஞ்சிட்டு காமிக்கிறேன்.
கீரை வந்து கடைஞ்சிட்டப்பா பாருங்கள். நமக்கு வந்து இந்த கெட்டி போதும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தண்ணி பருப்பு தண்ணி இந்த பருப்பு தண்ணி வந்து ஊற்ற வேண்டாங்க. உங்களுக்கு இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து காரம் நல்லா சாப்பிடுவேன்றதால பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறேன், வர மிளகாயும் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றீங்க, குழந்தைங்களும் செய்கிறீங்க, வீட்டில் குழந்தைங்களும் இருக்காங்க அப்படின்னா பச்சை மிளகா ஒரு ஒரு ரெண்டு மூணு கம்மி பண்ணிக்கோங்க. மிளகாயை ஒரு ரெண்டு கம்மி, சும்மா ஒரு ரெண்டு மிளகா மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகா வந்து கடை கடையே காரம் கிடைக்கும். சரிங்களா? தாளிச்ச மிளகா வந்து கடையை கடையே காரம் கிடைக்கும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பருப்பு பார்த்திங்கன்னா, பருப்பு கடை முருங்கைக்கீரை கடைச்சல் சூப்பராக இருக்கும்.
சரிங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதேமாரி மாடலில் மிளகாத்தூள் போட்டு செய்யலாம். அது எப்படின்னு சொல்லி இன்னொரு நாளைக்கு போடுறேன். பண்ண ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து கண்டிப்பாக அந்த வீடியோ வரும், மறக்காமல் பாருங்கள். அடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையும் முடக்கத்தாங்கீரையும் ரெண்டும் கலந்து துவையல் அரைப்பேன், அந்த வீடியோ வரும். நான் நாளைக்கே பார்த்திங்கன்னா இந்த மு இந்த தண்ணி எதுன்னு பார்த்திங்கன்னா சூப்பு வைப்பேன், முருங்கைக்கீரை சூப்பு. நான் ஃபஸ்ட்லேயே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், முருங்கைக்கீரை சூப்பு வைப்பேன். ஆனால் சூப்பராக இருக்கும். இது மாதிரிலாம் வந்து முருங்கைக்கீரை நீங்கள் காசு போட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. சுகர்காரவங்களுக்கு முருங்கைக்கீரை அவ்வளோ ஒரு நல்லது. ஆனால் நாங்கள் கிராமத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து இது சாதாரணமான விஷயம். டவுனுக்குள்ளே இருக்கிறவங்க இது வந்து பொக்கிஷமாக நினைப்பாங்க. இதை பற்றி தெரிஞ்சவங்க நிறைய பேர் கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இது வந்து சத்தானது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆக மொத்தத்தில் அவங்களுக்கு பல கீரையோடு சேர்ந்து இதுவும் ஒரு கீரை அப்படி தான் நினைப்பாங்க. சரிங்களா? நான் எனக்கெல்லாம் கூட சத்தியமாக சொல்கிறேன், சின்ன பிள்ளைலாம் கூட கீரை வந்து எவ்வளோ ஒரு சத்தானது சொ தெரியாது. ஸ்கூல் படிக்கும்போது வாத்தியாருங்களும் சொல்லுவாங்க, அப்போல்லாம் கூட கண்டுக்கிறது கிடையாது. இப்போ வந்து ரீசனாக டவுனுக்குள்ளே நம்ம வேலைக்கு போகிறோம், நாலு பேரோட பழகிறோம் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவங்கெல்லாம் வந்து நிறைய சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யூடியூப்பில் இப்போ எனக்கு இந்த யூடியூப்புன்றதே ஒரு நாலு வருஷமாக தான் தெரியும் யூடியூப். அதுக்கு முன்னே யூடியூப்னா என்னன்னே தெரியாது எனக்கு. அப்படி பார்க்கும்போது யூடியூப்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு பிரமாதமாக இதை பற்றிலாம் நிறைய வீடியோ போட்டிருக்காங்கப்பா. சரிப்பா, அவ்வளோதான். நம்ம வந்து இதில் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. கடைஞ்சி கொண்டு வந்து நல்லா கடைஞ்சாச்சு. தாளித்து கொட்டுனதுல நல்லா கடைஞ்சாச்சு. உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, வரமிளகாயும் க பச்சை மிளகாயும். சரிங்களா? ஏன்னா பூண்டு எப்பயுமே போடும்போது நாலு சேர்த்தே போட்டுக்கோங்க. ஜீரகம் போடாதீங்க, கீரையோட வாசனை போயிடும். எதுலையுமே வந்து கீரை கடை கடையும் போது ஜீரகத்தை மட்டும் போட்டுறாதீங்க. சரிங்களா? இந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா நான் இன்னொரு நாளைக்கு மிளகாத்தூள் போட்டு குழம்பு வைப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்கீரை கரைசல் எப்படின்னு ப சொல்கிறேன். இதே தண்ணியை வச்சு ரசம் வைக்கலாம். ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா புளியை க நீங்கள் ரசம் வைக்கிறதுக்கு புளியை கரைக்கிறீங்க இல்லைங்களா, புளியெல்லாம் கரைச்சி ஊற்றிக்கோங்க. நம்ம பச்சை தண்ணி மொந்து ஊற்றுறோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் இந்த தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி ஊற்றி தாளிப்பு கொடுத்து அப்படியே பொங்கி பொங்கி வருது பாருங்கள். பொங்கி வர ஸ்டேஜில் அடைக்கிடணும், கொதிக்க விடக்கூடாது. சரிங்களா? கொதிக்க விடக்கூடாது. பச்சை தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் இந்த தண்ணியை ஊற்றி புளியை கரைச்சி ரசம் வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். பருப்பு தண்ணியில் ரசம் வச்சு நிறைய பேருக்கு தெரியும், ஆனாலும் தெரியாதவங்க இருக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த விளக்கம். ஓகேங்கப்பா, சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை பருப்பு கடைச்சல் ரெடி. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு இப்போ தான் வெந்துட்டு இருக்குது. நான் சாப்பாடு வேறு அடுப்பில் வைக்க மறந்துட்டேன். சாப்பாடு வடித்த உடனே போட்டு சாப்பிட்டுட்டு தான் வீட்டை விட்டே இடையே நவருவாங்க, போய் நியாயம் பேசணும். சரிப்பா. ஆனாலும் என்னோடய சேனலை வந்து ரொம்ப பேர் விரும்பி பார்க்குறீங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா என்னோடய சமையல் வீடியோ வந்து ஒரு ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் பார்க்குற மாதிரி போயிட்டுருக்குது. அது உங்களால் மட்டும்தான் என்னை வந்து இந்தளவுக்கு உயர்த்த முடிஞ்சுது. கண்டிப்பாக வந்து என்னோடய வீடியோ நீங்கள் பிடிச்சி பார்க்குறீங்களா பிடிக்காம பார்க்குறீங்களா எனக்கு தெரியாது. ஆனாலும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. ஓகேப்பா, சூப்பர், பாய்.